கடவுள் என்பவர் ஒருவரே அவர் ஆமா என காப்பாத்தணும் அவன் விட்ட விழி வலி விட்ட விதி ஆண்டவன் ஒருத்தன் இருக்கிறான் அவன் பார்த்துப்பான் தான் சொல்றாங்க எல்லாம் அவன் விட்ட விழி விதி அவன் என்னை பார்த்துப்பான் அவளுக்கு கண்ணி இல்லையா அப்படின்னு யாரும் கேட்கறது இல்ல ஆனா அம்பாள் வழிபாடு பண்றவங்க இப்படி பேசுவாங்க பேசுவாங்க எல்லாமே அதாவது அவங்க வந்து பாவனையில் பேசு அது வேற விஷயம் அது அம்பாள் வழிபாடுன்றது வேற அது இதுக்குள்ள வராது இந்த கேள்விக்குள்ள அது வராது அது அது தனி அது அது தனி சத்து அது வேண்டாம் நம்ம கேட்பா இப்ப கடவுள் ஆனா பெண்ணா இதுக்கு ஒரே பதில் சொல்லுங்க அப்படித்தானே கேக்குறீங்க கடவுள் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அழியும் இல்லை இப்படிலாம் சொல்லக்கூடாது இப்படி சொல்லக்கூடாது ஒரே வார்த்தை ஒரே பதில் கடவுள் ஆனா பெண்ணா ஒன்றே குலம் ஒருவனே ஒருவனே தேவன் அங்க ஒருவனேன்னு சொல்லும்போது ஒரு அவனேன்னு வரும்போது அங்க அங்கே ஆண்பால் வந்துடுது எல்லாம் அவன் செய்யல அப்படிங்கும்போது ஆண்பால் வந்துருது இறைவன் ஒருவனே அப்படிங்கும்போது ஆண்பால் வருது அங்கே அவ்வளவு அவ்வளோ பெரிய எப்படி நம்ம மரியாதை குறைவாக கூப்பிட்லாம் அதே தெய்வம் ஆண்பாலாக பெண்பாலம் அவர் மரியாதை கொடுக்குற கொடுக்க அதனால் அவர் எதிர்பார்க்கல பார்க்கல அவர் இப்போ இது ஆண்பாலா பெண்பாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஆண்பால் தான் இது கடவுள் என்பது ஆண்பால் எப்படி இது ஆண்பால் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம் அதாவது வந்து இதை தாண்டி சில கருத்துக்கள் உண்டு அந்த கருத்துக்குள்ள இப்ப நம்ம போக வேண்டாம் அந்த சர்ச்சைக்குள்ள போக வேண்டாம் அதனால கடவுள் வந்து ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அது ஒரு பேர் இயக்கம் அப்படின்றத நம்மளும் பேசியிருக்கோம் ஐயா நம்மளுடைய குருநாதனும் பேசியிருக்காரு பல மகான்கள் பேசியிருக்காங்க இதை உணர்ந்ததால தான் பேசினாங்க அவங்க கடவுளுக்கு வந்து எந்த உருவமும் கிடையாது கடவுளுக்கு வந்து எந்த ஒரு குறியீடும் கிடையாது அது வந்து ஒரு ஒன்றும் இல்லாத சூன்யம் அது இறைவன் இறைவன் அப்படின்றது அது ஒரு சூன்யம் அது ஒன்றுமற்ற தன்னையில் நம்மளை எல்லாத்தையும் இயக்கி கொண்டிருக்கிறது அதை உணரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தனி மார்க்கம் உண்டு இது போன்ற ஆசிரமங்களில் வந்து அந்த மார்க்கத்தை அந்த மார்க்கத்தின் பின்னால் போய் இறைவனை நீங்கள் உணர்ந்துக்கலாம் அது வேற சப்ஜெக்ட் அதை விட்டுறணும் அப்படியே அது அது அதுக்குள்ளே போக வேண்டாம் இப்போ கடவுள் ஆம்பளையா போகலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாத பிரதிவாதத்தின் அடிப்படையில் கடவுள் ஒரு ஆண் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வே தாழ்மையான கருத்து எப்படி ஆண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில வைஷ்ணவ நூல்களை நான் கொஞ்சம் படிக்கிற பழக்கம் உண்டு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி அந்த வைஷ்ணவ நூல்களில் வைஷ்ணவ தத்துவங்களில் இது மாதிரியான விஷயங்கள்லாம் எழுதி வச்சுருப்பாங்க ஏன்னா கோங்கோமா அவன் அப்பெல்லாம் படிக்கும் போதீங்கன்னா முட்டமாக எழுதி வச்சிருக்காங்க அவங்க எப்படி எழுதி வச்சுருப்பாங்கன்னா கடவுள் பரமாத்மா பெருமாள் நாராயணன் ஒருவரே புருஷன் மற்ற மற்ற எல்லா ஜீவராசிகள் ஜீவராசிகளுமே ஸ்திரீகள் தான் அப்படின்னு எழுதி வச்சிருப்பான் அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா கடவுள் ஒருத்தர் தான் ஆம்பளை மற்ற எல்லாமே பொம்பளை தான்ன்றான் ஆமா நம்மளையும் பொம்பளைன்றான் அதாவது ஆம்பளையா பிறந்தாலும் பொம்பளை தானா பொம்பளையா பிறந்தாலும் பொம்பளை தானா கடவுள் ஒருத்தான் தான் ஆம்பளை அப்படின்னு அவன் மொட்டையே எழுதி வச்சிருப்பான் இது படித்தா சில பேர் கோபந்தான் வரும் ஆம்பளை கிளை பொம்பளை கிளைகள் பொம்பளை சந்தோஷமாக இருக்கும் ஆனா ஆம்பளை கோபம் வரும் என்னடா வச்சிருக்கா அப்படின்னு மத்துவாச்சாரியார் போன்ற உயர்ந்த மகான்கள் கூட இதை சொல்லியிருக்காங்க கடவுள் பரமாத்மா அவர் ஒருவரே ஆண் ஆண் தன்மை கொண்டவர் புருஷன் புருஷன் அவர் தான் மகா புருஷன் அவர் இறைவனை மகா புருஷன் சொல்லுவாங்க மற்றவங்க எல்லாமே ஸ்திரீகள் தான் அப்படின்னு ஏன் இப்படி சொல்றாங்க இவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு அடிப்படையா என்ன காரணம் ஏன் கடவுளை ஆண்பாளாகவும் மற்றவங்களை வந்து பெண்பாலாகவும் அவங்க பாவிச்சாங்க அப்படின்னா இந்த மனசு இருக்கு பார்த்தீங்கன்னா மனசு இந்த மனசு அப்படின்றது பார்த்தீங்கன்னா இது ஒரு பெண்பால் மனம் என்பதே ஒரு பெண்பால் தான் ஆண் அப்படின்னா அது ஆன்மாவை குறித்த சொல் அது ஆண் அப்படின்னா ஆன்மாவை குறித்த சொல் அது ஆண்பால் அது இப்ப மனம் கொண்டு யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ அவர்கள் எல்லாமே பெண்தன்மை கொண்டவர்கள் தான் இது கொஞ்சம் சொன்னா கோச்சுப்பாங்க எல்லாருமே கோச்சு கூடாது நான் இருக்கிற உண்மையை சொல்றேன் நீ திட்டினாலும் பரவாயில்லை இன்னைக்கு திட்டி கமாண்ட் போட்டாலும் பரவாயில்ல இருக்கிற நான் நான் ஆராய்ச்சி பண்ண வரைக்கும் நான் சொல்றேன் நான் அப்ப இந்த மனம் வந்து யாருக்கெல்லாம் ஆசை ஆசையை கொண்டு செயல்படுகிறதோ ஆம்பளைக்கு ஒரு மாதிரி ஆசை பொம்பளைக்கு ஒரு மாதிரி ஆசையெல்லாம் இல்லை வீடு கட்டணும்னு ஒரு புருஷன் முன்னாடி முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது ஒரு தான் அது ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஆசைப்படுறாங்க ஒரு பிள்ளை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பிள்ளை கற்றுக்கிறாங்க ஒரு கல்யாணத்துக்கு போகணுன்னு முடிவு பண்ணுறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே போகிறாங்க நிறைய பணம் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணாங்கன்னா புருஷாக ஒரு மாதிரியாக முடிவு பண்ணுறாரு பொண்டாட்டி ஒரு மாதிரியா முடிவு பண்ணுதா பொம்பளை ஒரு மாதிரி முடிவு பண்ணுதா எல்லாருக்கும் ஆசை ஒன்று தான் சில சில அந்த டிஃப்ரெண்ட் மட்டும் சின்ன சின்ன விஷயங்கள்ல வேறுபாடு இருக்கும் அவ்வளோதான் ஆக மொத்தம் ஆசை எல்லாருக்குமே உண்டு எப்படி யாரெல்லாம் ஆசையின் முகமாக வாழ்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே பெண் தன்மை கொண்டவர்கள் ஏன்னா மனதின் அடிப்படை அடிப்படையிலே செயல்படுறதால மனம் போன போக்கிலே போகிறதால பெண்தன்மை கொண்டவர்கள் இந்த மனசை எவ எவங்க யார் ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ தன் உள்முகமாக திருப்பி அது ஆன்மாவோடு ஐக்கியப்படுத்துகிற எவன் ஒருவன் ஐக்கியப்படுத்துகிறானோ எவள் ஒருவள் ஐக்கியப்படுத்துகிறாளோ அவள் ஆண் தன்மையாக மாறி இதுதான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அடிப்படை சூட்சமம் இந்த சூட்சமத்துக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா யாராவது சொல்லியிருக்காங்களா யாராவது ஞானிகள் சொல்லியிருக்காங்களா இந்த விஷயத்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குணங்குடி மஸ்தான் சொல்லி இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு தீர்வு சொல்லியிருக்காரு என்ன சொல்லியிருக்காருனா அவருடைய பாடலில் மீசையுள்ள ஆண்பில்லை சிங்கங்கள் எவரேனும் இருந்தால் வெறிகளில் வாருங்கள் காணும் அப்படின்றார் அதுக்கு இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா எவன் ஒருவன் மனதை அடக்கி ஆன்மாவை அடைய அறிகிறானோ அவன் தாண்ட ஆம்பளை அப்படின்றாரு மற்றவன் எல்லாம் பொம்பளைடான்றார் புரியுதுங்களா உங்களுக்கு இப்ப அப்ப மீசையுள்ள ஆண்பில்ல சிங்கங்கள் எவரேனும் இருந்தால் என் கூட வெளியில் மாறல்கள் காணும் ஏன் கூட வா அப்படின்றாரு ஆம்பளைடான்றாரு ஆம்பளை ஆயிட்டேன் நானே அதனால நீங்க எல்லாமே இப்படி ஸ்திரீத்தன்மையோட இருக்கீங்க பெண் தன்மையோட இருக்கீங்க இந்த பெண் தன்மையோட இருக்கிறதால என்ன ஆயிறீங்கன்னா திருப்பி திருப்பி ஆசையின் ஆசையிலேயே போய் விழுந்து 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 தவறு செஞ்சு தவறு செஞ்சு பாவம் செஞ்சு பாவம் செஞ்சு திருப்பி திருப்பி பிறந்துகிட்டே இருக்கீங்க இந்த ஆண் தன்மைக்கு வாங்க அப்படின்னு அழைக்கிறாரு ஆண் தன்மைன்றது ஒண்ணு கிடையவே கிடையாது ஆண்ன்றதே கிடையாது இன்ன இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்க எல்லாமே இங்க பெண் தான் எல்லாமே சக்தியுடைய ஒரு ஒரு செயல்ல தான் எல்லாமே நடக்குது சக்தியுடைய ஆட்டம் தான் இங்க அதிகமே வீட்டுக்குள்ளே போனாலும் சக்தியுடைய ஆட்டம் தானே இருக்கு அதிகமாக இருக்குது நம்ம ஆட்டம்லாம் அங்க எங்க செல்லுது செல்லாது அது மாதிரி இந்த உலகத்திலயும் சக்தியுடைய ஆட்டம் தான் அவள் தான் மாயா மாயா சக்தியாகவும் அவள் தான் இருக்கிறா ஆக்க சக்தியாகவும் அவள் தான் இருக்கிறான் அழிக்கும் சக்தியாகவும் அவள் தான் இருக்கிறான் எல்லாமே இங்க அவள் தான் அதனால அவளுடைய கட்டுப்பாட்டில் தான் இங்க எல்லா ஜீவராசிகளும் எல்லா மனிதர்களும் எல்லா உயிரினங்களும் மரம் செடி கொடி இங்க இருக்கிற எல்லாம் நான் பார்க்குற எல்லாம் என்னுடைய புறத்தே பார்க்குற பார்க்குற எல்லாமே சக்தியுடைய அம்சத்தில் தான் செயல்பட்டு இருக்குது என் கண்ணுக்கு என் ரெண்டு கண்ணுக்கு வெளியில பார்க்குற எல்லா விஷயமே சக்தி சக்தியின் தன்மையில தான் வெளிப்பட்டு இருக்குது இந்த ரெண்டு கண்ணை மூடிட்டு அகக்கண்ணுக்குள்ள நீங்க எதை பார்க்குறீங்களோ அது வந்து சிவத்தன்மையில் இருக்குது அது ஒன்று தான் சிவத்தன்மையில் இருக்குது அப்ப அந்த சிவத்தன்மைக்கு போகணும்னா என்ன பண்ணணும்னா இந்த புற விஷயங்களை தவிர்த்து விட்டு அக விஷயத்துக்குள்ள போகணும் அகை விஷயத்துக்குள்ளே போய் அந்த ஆன்மா அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை நாம் வந்து பிடிக்கணும் அப்படி பிடிச்சா மட்டும்தான் நாம் ஆண்பாலாக மாற முடியும் இதுதான் ஆண்பால் இதுதான் ஆன்மா ஆன்மாவோடு செயல்படுகிறவன் எல்லாருமே ஆம்பளா கிடையாது நல்லா தெரிஞ்சுக்கணும் அவனுக்கு ஆசை வந்துடுச்சுன்னா அவன் த அவன் என்ன வேணாலும் பண்ணுவான் பொம்பளைக்கு ஆசை வந்துன்னா அவனும் வேணாலும் பண்ணுவான் இவ்வளோதான் விஷயம் இங்கே ஆண் பெண் பேர் தான் இறைவன்கிட்ட கிடையாது இறைவனுகிட்ட ஆண் பெண் எல்லாமே இறைவனை பொறுத்த வரைக்கும் ஆம்பளை இருந்தாலும் சரி பொம்பளை இருந்தாலும் சரி எல்லாமே ஒன்று தான் ஆனால் அவன் அவன் எதை பார்க்குறான்னா மனசை மட்டும்தான் பார்க்குறான் இப்போ ஜாதகம் கட்டம் கணிக்கிறான்னு பார்த்தீங்களா ஜாதகம் கணிக்கும்போது இது ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம்னு யாராவது கணிக்கிறாங்களா யாருக்காவது ஜாதகம் ஜாதகம் பார்க்க தெரிஞ்சுதான் கொஞ்சம் சொல்லுங்க ஜாதகத்தை பற்றி எதாவது தெரிஞ்சா சொல்லுங்க ஒரு ஜாதகத்தை பார்த்து இது ஆண் ஜாதகம் பேரை எடுத்துருமா பேரை எடுத்துட்டு இது ஆண் ஜாதகமாக பெண் ஜாதகமானு ஒரு ஜோதிடரை கொடுங்க அவர் சொல்றாருன்னு பார்ப்போம் சொல்ல முடியாது ஏன்னா அங்கே சொல்றதுக்கு அங்கே அங்கே கிடையாது கிரகத்துக்கிட்ட ஆம்பளை பொம்பளை எல்லாம் கிடையாது அங்கே சந்திர மண்டலத்தில் போய்கிட்டு நீங்கள் போயிட்டு ஆம்பளையா பொம்பளை எல்லாம் அதுக்கு தெரியாது சூரிய மண்டலத்துக்கு தெரியாது செவ்வாய்க்கு தெரியாது சனிக்கு தெரியாது கிரகம்தான் உங்களுக்கு பேசுவாங்க இந்த ஜாதகம் இந்த ஜாதகம் என்ன செய்யும் என்ன வேலை செய்யும் இந்த ஜாதகம் எதிர்காலத்தில் எப்படி இருக்கும் கடந்த கால கடந்த காலம் எப்படி இருக்கும் எதிர்காலம் எப்படி இருக்கும் இதை தான் பேச முடியாது ஏன்னா அந்த கிரகம் அந்த வச்சு தான் பேசும் இது ஆணா பெண்ணான்னு பேசாது கட்டம் பேசாது அப்ப அதுதான் இறைவன் வந்து ஆண் பெண் ஒண்ணுமே கிடையாது வேதம் கிடையாது அப்ப நீங்க அது கூட போய் இணையும் தான் அது ஆன்மா அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நீ இணையும் போது அது வந்து உங்களை வந்து எடுத்துக்குது இதனால தான் இந்த புரிஞ்சதால தான் இறைவன் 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 சொல்றது அதெல்லாம் அவன் செயல் எல்லாம் அவன் பார்த்துப்பான் எதுக்கு சொல்றான் அவன் அவன் அறியாமலே அது வருதில்லை அந்த வாயில் எல்லாம் வருது வருதில்லை முஸ்லீம்கள் சொல்கிறாங்களா எல்லாம் இருக்கான் எல்லாம் அவன் பார்த்துப்பான் அவன் ஒரு ஒரு ஒருத்தர் தானே சொல்றாங்க அவங்க ஆண்பால தானே குறிப்பிடுறாங்க இதுதான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அடிப்படை சூட்சம் இதுதான் நான் அறிஞ்ச வரைக்கும் தப்பாக இருந்தால் கூட இருக்கலாம் எனக்கு தெரியாது நான் எடுத்த முடிவு என்னுடைய தேடலின் முகமாக சின்ன ஒரு ஆராய்ச்சியின் முகமாக எனக்கு கிடைத்த ஒரு சின்ன சின்ன ஒரு ரிசல்ட் இது இசை உள்ள ஆண் பிள்ளை சிங்கங்கள் எவரேனையும் இருந்தால் வெளியினில் என் கூட வாருங்கள் காணும் நாசி நிரம்பவும் மயிர்தான் இரு கால்களின் இடையில் ஒரு கூடை மயிர்தான் ரோசம் கெடுவாரெல்லாம் என் கடை மயிர்தான் குணங்குடி கொண்டால் என் உயிருக்கு உயிர்தான் அப்படின்றார் அதாவது என்ன சொல்றாருன்னா ரோசம் கெடுவாரெல்லாம் அந்த வார்த்தையை எங்க வைக்கிறார் ரோசம் கெடுவாரெல்லாம் என் கடை மயிர் தான் ஏன் சொல்றாரு அப்படின்னா குணகுடி மஸ்தானு திரும்பி திரும்பி பிறந்துட்டே இருக்கிறான்ல இவனா ரோசம் இல்லாத ஏடா உனக்கு ஈன மனமே இல்லை திருப்பி திருப்பி பிறந்துட்டே இருக்கிறேன் எத்தனை தடவைடா பிறப்ப நீ போன தடவை பிறந்த அடி வாங்கின மிதி வாங்கினேன் அசிங்கப்பட்ட பட்ட திரும்பி பிறந்த திரும்பி அதே தானே செய்கிறேன் ஒரு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு இல்லையா உனக்கு எத்தனை தடவை சூடு போடுறது எத்தனை தடவை சூடு போட்டாலும் உனக்கு ரோசமே வராதாடா உனக்கு அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை உள்ளடக்கி தான் ரோசம் கெடு என் கடை மயிர் தான்ன்றார் குணங்குடி கொண்டாலே என் உயிருக்கு உயிர் தான் எவன் ஒருத்தர் இந்த பாந்தைக்குள்ளே வர்றானா அவனுக்கு நான் உயிரை கொடுப்பேன்டான்றாரு அவனை நான் தேன் அவனை நான் பெரிய ஆள் ஆகிடுவேன் அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்குறாரு நாளைக்கே குணங்குடி மஸ்தானுடைய சமாதிக்கு போங்க கேளுங்க அவர்கிட்ட என்னை காப்பாத்துங்க கண்டிப்பாக அவர் இந்த மாதிரி ஆளெல்லாம் எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்காரு இன்னும் அங்கே உட்காந்துருக்காரு சமாதியில் உட்காந்துருக்கார் எவனாவது ஒருத்தர் வருவான்னு தேடிட்டு இருக்காரு இப்படி பார்த்துக்கிட்டு இருக்காரு எவனா ஒரு ஆம்பளை வருவானா வரமாட்டான் நான் நம்மளுடைய ஐயா நித்யானந்த சுவாமிகளை வந்து அங்கே தான் அதிகமாக வந்து அவர்கிட்ட தான் போய் தவம் பண்ணியிருக்கார் அவருடைய சமாதியில் உட்காந்து அதிகமாக தவம் பண்ணியிருக்கார் அப்படி ஒரு அற்புதமான மகான் இந்த விஷயத்த போட்டு உடைச்ச மகான் இறைவன் நான் தன் நான் பாலியில் உள்ளான் நான் தன்மையில் உள்ள நல்லதுங்கய்யா சொல்லுங்கயா நல்லதுங்க